Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா samanthi செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து இதை தான் சாமந்தின்னு சொல்வீங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடெலாம் இதையும் சாமந்தின்னு தான் சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து செவ்வந்தின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கோமதி சுப்பிரமணி அப்படிங்கிறவங்க வந்து samanthi செடி வளர்ப்பு பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ, அவங்களுக்காக தான். samanthi செடி வந்து ரொம்ப ஈஸியாகவே வளர்க்கலாங்க. இந்த செடியை தொட்டியில் வைக்கிறதோட தரையில் வச்சிங்கன்னா இன்னும் நல்லாவே படர்ந்து நல்லா தோட்டம் மாதிரி ஆயிடுங்க. தரையில் இடம் இல்லாதவங்க நீங்கள் வந்து தொட்டிலையும் நடலாம். தொட்டி வந்து நல்ல ஒரு அகலமான தொட்டியாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹைட்டாக வேண்டாம், அகலமான தொட்டியாக இருந்தால் போதும். அப்போ தான் சைடில் இருந்து நிறைய செடிகள் வரும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அகலமான தொட்டியில் வைக்க பாருங்கள். இந்த செடிக்கு வந்து எந்த மாதிரி ஒரு மண் கலவை கொடுக்கணும்னா, நீங்கள் ரோஜா செடிக்கு நார்மலாக மண் கலவை கொடுப்பீங்க இல்லைங்களா, அந்த மண் கலவை மாதிரியே தான் ரெடி பண்ணி இந்த செடியும் வைக்கணும். இதுக்கு எந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுத்தா நிறைய பூக்கள் பூக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோஜா செடிக்கு கொடுக்குற ஃபெர்டிலைசர் எல்லாமே இந்த செடிக்கும் கொடுக்கலாம், நல்லா பூக்கள் பூக்கும். இதில் எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வரலைங்க, நல்லாவே வந்து பூக்கள் பூக்குது. என்னோட செடியில் இதுவரையிலும் எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வரல. இந்த செடி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஆல்ரெடி நாங்கள் வளர்த்துட்டு இருந்த செடி தான், அதிலிருந்து விதை போட்டு வந்த செடி. இதில் பூ வச்சுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த செடி பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த செடி. இதை ஏன் நான் வந்து சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன், அகலமான தொட்டியில் வைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்கிட்ட வந்து சேர்றதுக்கு ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. செடி வந்து ரொம்ப வாடி போய் வந்தது. இது வச்சா வருமா வராதா அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் நான் வச்சேன். ஆனால் நல்லா வந்துடுச்சு. நான் தொட்டி மாற்றி வைக்கணும். மாற்றி வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பூ வந்ததுக்கப்புறம். அது வந்து என்ன கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் ஒயிட் கலர். என்னென்ன கலருன்னு தெரியல, பூ வந்தால் தான் தெரியும். இந்த சாமந்தியில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நான் வந்து இப்போ வந்து 2 கலர் தான் வாங்கி வச்சுருக்கேன். என்கிட்ட இப்போ புதுசாக வந்த செடியிலும் அது என்ன கலருன்னு தெரியல, அது சீசனுக்கு தான் பூக்கும்னு நினைக்கிறேன். பூ பூத்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்னென்ன கலர் இல்லையோ அதெல்லாமே வாங்கி கலெக்ட் பண்ணி என் தோட்டத்தில் வந்து நிறைய samanthi செடி வைக்கணும்னு இருக்கேன். என் வீட்டில் இருக்க samanthi செடியை வந்து நான் எப்படி நட்டேன், இதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுத்தேன் எல்லாமே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். என்னோடய செடியில் எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இதுவரையிலும் வரலை. எனக்கு தெரிஞ்ச உங்கள் விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.